இந்தியா கூட்டணி என்பது ஆளுமை இல்லாத கப்பலை போன்றது. கரூரில் நடிகர் சரத்குமார் தேர்தல் பரப்புரையில் பேச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணியின் கரூர் பாராளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் வி வி செந்தில்நாதனை ஆதரித்து கட்சியில் புதிதாக இணைந்த சரத்குமார் கரூரில் உப்பிடமங்கலம், வெங்கமேடு, அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிகளில் தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். அப்போது அவர் பேசும்போது, விவசாயிகளுக்கு வங்கிக் கணக்கில் ஆறாயிரம் ரூபாய் செலுத்தியது மோடியின் அரசு, ஆனால் அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டியது ஸ்டாலின் அரசு. மேலும் எவ்வித இடைத்தரகரும் இல்லாமல் நேரடியாக விவசாயியிடமிருந்து முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் அரசியல் கொள்முதல் செய்த மோடி அரசு அதனைத்தான் இலவசமாக கொடுப்பதாக ஸ்டிக்கர் ஒட்டுகிறது. ஸ்டாலின் அரசு என்றவர் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் திராவிட அரசுகளால் மறக்கடிக்கப்படுகிறது என்றும், மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா வல்லரசாக கூடிய ஒரு தேர்தல் இந்த தேர்தல், பிரதமர் யார் என்று சுட்டிக்காட்டக்கூடிய தலைவர் இந்த தேர்தல், ஆனால் எதிரணியில் உள்ள இந்தியா கூட்டணியில் யார் தலைவர் என்று குழப்பம் நிலவுகிறது என்றும், ஆளுமை இல்லாத கப்பலை போன்று அந்த கூட்டணி தள்ளாடுகிறது என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் மக்களின் நலனுக்காக கச்சத்தீவு மீட்க வேண்டும், மோடி ஆட்சி மீண்டும், அதற்கு பொது மக்களாகிய நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களித்து வி செந்தில்நாதனை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என பிரச்சாரத்தில் கேட்டுக்கொண்டார். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.
நேரடியாக கொள்முதல் செய்து விவசாயி பாதிக்கக்கூடாது என்று சொல்லி மோடிஜி அவர்களின் ஆட்சி முப்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்து வாங்கி மாநிலத்தில் உள்ள மாநில ஆட்சிக்கு மூன்று ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த மூன்று ரூபாயை இலவசமாக கொடுத்துட்டு இவங்க போட்டோ ஒட்டி நாங்க தான் கொடுத்தோம்னு சொல்றாங்க. ஆக யார் இலவச அரிசி கொடுத்தது? மோடிஜியின் ஆட்சி. மறந்து விடாதீங்க. ஆக அனைத்து திட்டங்களும் மறுக்க மறக்கடிக்கப்பட்டு தாங்கள் தான் செய்வது போல நாடகம் ஆடிக்கொண்டிருப்பதுதான் இரு திராவிட கட்சிகளுக்கு. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக உருவாகின்ற ஒரு தேர்தலை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இது தேசப்பற்றுக்கான ஒரு தேர்தல் நாம் எடுத்துக்கணும். நாம் அனைவரும் ஒன்றாக இருந்தால் பொருளாதார ரீதியாக நாம் உயர்வோம் என்று எடுத்துக்காட்டாகத்தான் இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இது நாடாளுமன்ற தேர்தல், பாரத பிரதமர் யார் என்பதை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு தேர்தல். ஆனா எதிரணியில இந்திய அணின்னு சொல்றாங்களா, அந்த யார் தலைவர், யார் அந்த கூட்டணியின் தலைவர், யார் பாரத பிரதமர் வேட்பாளர் தெரியல. நீங்க பள்ளிக்கூடத்துல கிரிக்கெட் ஆடி பாருங்க, கபடி ஆடி பாருங்க, ஹாக்கி விளையாடுங்க, எந்த ஒரு விளையாட்டு விளையாண்டாலும் இங்க ஒரு அணி இருந்தா அந்த அணிக்கு ஒரு தலைவர் வேணும். இங்க தலைவரே இல்லை. அது படகு போயிட்டு இருக்கும்போது மாலுமே இல்லாத கப்பல் போல தத்தளிச்சிட்டு இருக்கிறது, என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி.
அதே கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அது மோடிஜி அது மட்டும்தான் முடியும். இவங்க சொல்றாங்க, இந்த பத்தாண்டுகளை கச்சத்தீவு நாடகம் ஆடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் பண்டாரநாயகி அம்மையாரோட சேர்ந்து இங்கு கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது தாரை வார்த்து கொடுத்தார்கள். எதை? கச்சத்தீவை. இவர் ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கல கருணாநிதி அவர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு பிடி மண், நம் நாட்டு ஒரு பிடி மண்ணை வேறு நாட்டிற்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்றத்தில் இரு சபைகளில் ஒப்புதல் பெற வேண்டும். It should be ratified in both houses of parliament சொல்றான். பார்லிமெண்ட்ல ஒப்புதல் வாங்க வாங்கினீங்களா? நீங்க சர்க்காரியா கமிஷன் இருந்துச்சு, உங்களுக்கு கூட்டணி வைக்கிறது எம்ஜிஆர் வந்துருவாருன்னு, இதனால நீங்க வந்து கட்சி தாரவாத்து கொடுத்துட்டீங்க. ஸ்டாலின் சொல்றாங்க, இந்த பத்தாண்டுகள் நீங்க என்ன பண்ணீங்க கேட்கிறார். இந்த பத்து ஆண்டுகளில் எத்தனை முறை பாரத பிரதமர் தமிழகத்துக்கு வந்தார்? ஏன் கேட்கல? குற்றவாளி எப்படி கேட்க முடியும்? குற்றம் புரிந்தவனே நீங்க, அதனால வாயை போத்துட்டு இப்ப கேட்கிறாங்க, எப்படி வந்து நீங்க மீட்க முடியும்? ஆக இந்த கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னால், நம் மீனவ சகோதரர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம் மோடியின் ஆட்சி வந்தே ஆக வேண்டும். தேசப்பற்று இருக்கணும். இப்போ நம் நாடு சிறப்பாக இருக்கணும் எல்லாரும் நினைக்க வேண்டிய சூழல். வெள்ளையை நானூறு ஆண்டு காலமாக ஆண்ட வெள்ளையரை வந்து அடிச்சு துரத்தணும். இன்னைக்கு இதுக்கு திராவிட இயக்கங்களை அடிச்சு துரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிஜேபி ஆட்சி மலர வேண்டும். சகோதரர் செந்தில்நாதன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். படித்தவர், பண்புள்ளவர், உங்கள் மண்ணுக்கு சொந்தக்காரர், உங்களோட தோளோடு தோள் என்று உங்களுக்காக சேவை புரிய வந்திருக்கிறார். உங்களுக்கும் மத்திய ஆட்சிக்கும் ஒரு பாலமாக இருக்க வேண்டும் இல்லையா? எந்த பிரச்சனை இருந்தாலும் இருக்கின்ற பிரச்சனையை எடுத்து எடுத்து சொல்ற இடத்துல இருக்காரு, எடுத்து சொல்ற வலிமை பொறுத்தவராக இருக்கிறார், அறிவு ஆற்றல் திறமை படைத்தவர். உங்களோடு நின்று உங்களுக்காக உழைக்க வந்திருக்கின்ற செந்தில்நாதன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும்.